ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மனரம்யமாய், தைரியமாய், ஆரோக்கியமாய், ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. எப்பொழுதும் எல்லா இடத்திலும் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய வேண்டும் என்ற வாஞ்சையால் நிரப்பப்பட்டவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. தேவனுடைய ஆசரிப்பு கூடாரம் பெலிஸ்தர்கள் வசமாக கொண்டு போகப்பட்டு விட்டது. அவர்கள் இஸ்ரவேல் ஜனத்தை மேற்கொண்டு உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போய் விட்டார்கள். அதை மீட்டுக் கொள்ளும்படி தாவீது தன்னுடைய ஆட்களை கொண்டு போனான். ஊசா என்கிற மனுஷன் அதை தொட்டு விட்டபடினால் அங்கே மரணம் அடைந்தான். அதை கொண்டு வருவதற்கு பயப்பட்டு அதை கொண்டு போய் ஓபேத் ஏதோம் என்பவனுடைய வீட்டில் வைத்து விட்டான். இதெல்லாம் ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பின் திரும்ப தாவீது சென்று அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்து விட்டான். கொண்டு வந்து அதை கூடாரத்தை வைத்தான். ஒரு நாள் தாவீது சொன்னா, நான் அரண்மனையில வாசமாயிருக்கிறேன், எல்லாம் பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் எனக்கு சுற்றி இருக்கிறது. ஆனால் தேவனுடைய பெட்டி அது ஒரு இடமில்லாமல் தனியாய் கூடாரத்தில் இருக்கிறதே, அதற்கு ஒரு ஆலயத்தை நான் கட்ட வேண்டும். மனதில் இருந்த பெரிய ஆசை என்னவென்று கேட்டால் கர்த்தருக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும். அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய நாத்தான் என்பவரை கர்த்தர் அவனிடத்தில் அனுப்பி, உன் மனசில் இருக்கிறபடியெல்லாம் நீ செய்யும் என்று சொல்லி அந்த சொன்னது மாத்திரமல்ல, அவனுக்கு இன்னொரு வார்த்தையும் சொன்னார். நீ என் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று இவ்வளவு வாஞ்சையா இருக்கிறதுனாலே நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன். யாரெல்லாம் தேவனுடைய ஆலயத்தை, தேவனுடைய ஊழியத்தை கட்ட என்னவெல்லாம் செய்கிறார்களோ, பணம் என்றல்ல, ஊழியம் செய்ய வேண்டும் என்று, கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி யாரெல்லாம் முயற்சி பண்ணுகிறார்களோ அவர்களுக்கென்று கர்த்தர் வீட்டை கட்டுவார். இந்த வார்த்தையை தாவீது கேட்ட பொழுது அவன் சொன்ன ஒரு வார்த்தையை தான் நான் உங்களுக்கு இந்த காலையிலே வாசிக்கிறேன். நாத்தான் இந்த எல்லா வார்த்தைகளின்படியும் இந்த எல்லா தரிசனத்தின்படியையும் தாவீதுக்கு சொன்னான். இப்ப நான் சொன்னதெல்லாம் சொன்னான். அப்பொழுது தாவீது ராஜா உள்ளே பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து தேவ பிரசன்னத்துக்கு ஓடிட்டான். எந்த ஒரு காரணமானாலும் தேவனுடைய பிரசன்னத்தை நாடுகிற ஒரு ராஜா தாவீது ராஜா. தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு, அதாவது ஆடு மேய்க்கிற இடத்துலேருந்து என்னை ராஜாவாக்கி, அதற்கப்புறம் பல வருஷங்கள் ஒளிந்து திரிகிற நிலையில் காணப்பட்டு அதற்கு பிற்பாடு ராஜாவாக்கி பல பட்டணங்களை எல்லாம் ஜெயிக்க உதவி செய்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததற்கு இப்பொழுது நீர் சொல்லியிருக்கிறீர், நான் ஒரு வீட்டையும் கட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறீர். இதற்கு என்னை இம்மட்டுமாய் நீர் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். இந்த கால வேளையில இந்த ஒரு ஆட்டிடியூட் நமக்கு எல்லாரும் காணப்பட உதவி செய்வாராக. கர்த்தாவே, நீர் எனக்கு செய்ததையும் நீர் என்னை நடத்தினதையும் நான் காணும் பொழுது நானும் என் வீடும் எம்மாத்திரம். இந்த நிலைக்கு நம்ம வந்துட்டோமானா கர்த்தர் நமக்கு சொன்ன எல்லாவற்றையும் நமக்கு செய்து நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்.
ஒரு நாளும் பெருமை பாராட்டாதிருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கு, தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். தாவீது அப்படிப்பட்டவனாயிருந்தான். அவனை தேவனாய கர்த்தர் இஸ்ரவேல் யூதா ராஜ்யங்கள் முழுமைக்கும் ராஜாவாக்கி அவர் மகிழ்ந்தார். நம்மையும் அவ்விதமாய் உயர்த்தி மகிழ விரும்புகிறார். இந்த கால வேளையில சொல்லுவோம், ஆண்டவரே என்னை இம்மட்டுமாய் நீர் நடத்தி வந்ததற்கு நான் ஏமாத்திரம், என் வீடு ஏமாத்திரம். பரிசுத்த பிதாவை, என்றைக்குமே உடைய கிருபை நாங்கள் நினைத்து உமக்கு நன்றி உடையவர்களாய் வாழ எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். நாங்கள் அப்படி செய்யும் பொழுது தாவீதுக்கு செய்ததை எங்களுக்கும் செய்ய நீர் உண்மையுடையவராக இருக்கிறீர் என்று அறிந்து உம்மை துதிக்கிறோம். இந்த நாள் முழுதும் உடைய கிருபை கூட இருக்கட்டும். நானும் என் வீடும் எம்மாத்திரம் என்று சொல்லி உடைய பாதத்தில் விழுந்து கிடக்க எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மறந்துடாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு செய்ததெல்லாம் நீங்க யோசிக்கும் போது சொல்லணும், மட்டுமாய் நீர் நடத்தி வந்ததற்கு நானும் என் வீடும் எம்மாத்திரம். God bless you abundantly again and again and again and again. Amen.